வணக்கம், இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி ஜனவரி 16, 2025. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வளர்க்கும் பண்ணை மாடுகளுக்கு தேவையான தீவனப்புல் மேலாண்மை பற்றி பார்க்கிறோம். கடந்த 5 வருடங்களாக நமது பண்ணையிலிருந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை சர்க்கரை குட்டை இன மாடுகளை தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்புக்கு, பால் தேவைக்கு, பண்ணை தேவைக்கு, இயற்கை விவசாய தேவைக்கு தேவைப்படுறவங்களுக்கு நம்ம நல்ல முறையில் கொடுத்து வர்றோம். எங்களுடைய பண்ணைக்கு பார்த்திங்கன்னா பசுந்தீவன மேலாண்மையில் பார்த்திங்கன்னா நம்முடைய மாடுகள் ஒரு 80% வரை பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையிலேயே வளர்க்குறோம். அது போக பசுந்தீவன தேவையை பூர்த்தி செய்வதற்காக இதுவரை நாம் பார்த்திங்கன்னா 2 வகையான தீவனப் பொருட்களை வளர்த்து வந்திருக்கிறோம். நம்முடைய அனுபவத்தில் பார்த்திங்கன்னா முதல்ல கோ 4, கோ 4 அப்படிங்கிற ஒரு புல் ரகம் வளர்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கினியா புல். இப்போ நீங்கள் பதிவில் பார்க்கக்கூடிய புல் வகை இனத்தினுடைய பேர் பார்த்திங்கன்னா கினியா புல் அல்லது யானை புல்னு சொல்லுவாங்க. இந்த கோ 4 புல் வகையை காட்டிலும் எங்களுடைய வளர்ப்பு அனுபவத்தில் கடந்த 4-5 ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா இந்த கினியா புல் எங்களுக்கு மிகவும் லாபகரமாக இருக்குது. வளர்ப்புக்கு ரொம்ப எளிமையாகவும் இருக்குது. மாடுகள் மிகவும் விரும்பி உண்ண தகுந்த வகையிலையும் இந்த புல் இருக்குது. கழிவு பகுதிகள் ரொம்ப குறைவாகவே இருக்குது. மற்ற வகை நேப்பியர், கோ 4, கோ 5, கோ வகை பொருட்களை காட்டிலும் இதில் தண்டு பகுதி மிகவும் குறைவு. முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இலைப்பரப்புகள் தான் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, அதிகப்படியாக இலைப்பரப்புகள் தான் இந்த புல்லில் இருக்குது. அதனால் நம்ம அறுவடை செய்யக்கூடிய அனைத்துமே மாடுகளுக்கு முழுவதும் எந்த கழிவும் இல்லாமல் உணவாகத்தான் பயன்படுது. இதை அறுவடை பண்ணுறதும் ரொம்ப எளிமையாக இருக்குது. அதோட நம்மளுடைய பண்ணை பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை வேளாண்மை முறையில் தான் நம்ம பயிர் சாகுபடி பண்ணுறோம். குறிப்பாக நாங்கள் மரப்பயிர் சார்ந்த விவசாயமே செய்கிறோம். நீங்கள் இப்போ பதிவில் பார்க்கலாம். தரைப்பகுதி முழுவதுமாக பார்த்திங்கன்னா நேரடியாக சூரிய ஒளி தரையில் படாத மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கினியா புல் நம்ம வளர்த்துருக்குறோம்.
இதை வந்து நடவு செய்து ரொம்ப எளிதுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ பூத்திருக்கும் போது அந்த பூக்களில் வந்து விதைகள் தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குற பூ பூத்திருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து விதைகள் இருக்குது. இந்த விதைகளை வந்து உழுது நேரடி விதைப்பாகவும் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ பார்க்குறீங்க மாடுகள், நம்ம மாடுகள் எவ்வளவு விரும்பி அந்த புல்லை சாப்பிடுது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த விதைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடி விதைப்பாகவும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இது போல் வளர்ந்த புற்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கொத்தாக இருக்கும். நம்ம நெல் மாதிரியே பார்த்திங்கன்னா நெற்பயிர் மாதிரியே கொத்தாக இருக்கும். அதை வேரோட ஒரு இடத்துல இருந்து அப்படி சல்லி வேர் தொகுப்பாக தான் இருக்கும். வேரோட எடுத்து வெட்டி வந்து நமக்கு எங்கே தேவையோ அந்த பகுதியில் தோராயமாக ஒரு 10 சென்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 5லேருந்து 6 இடம், இல்லை அதிகபட்சம் 10 இடத்துல நீங்கள் வெட்டி நடவு பண்ணிங்கன்னா கூட போதும். இந்த மாதிரி காடு முழுவதும் அது வந்து பரவ ஆரம்பிச்சிடும். ஓராண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ இது அதனுடைய பூக்கள் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இந்த பூக்களில் இருக்கக்கூடிய விதைகள், இந்த விதைகள் விழுந்து விழுந்து ரொம்ப எளிமையாக காடு முழுவதும் நன்றாக பரவிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10லேருந்து 15 நாள் நல்ல தண்ணீர் வசதி இருந்துச்சுன்னா 10லேருந்து 15 நாளுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் அறுத்துக்கிட்டே இருக்கலாம். அதாவது அறுவடை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு கணக்கே கிடையாது. தொடர்ந்து அறுக்க அறுக்க வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும் இந்த புல் வந்து. இதுக்குள்ளே நீங்கள் பார்க்குறீங்க, முதல் முதலாக நம்ம இந்த புல்லை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி தென்னை, டிம்பர் மரங்கள்லாம் மகோகனி, சீத்தா, கொய்யா, மஞ்சக்கடம்பு, புங்க மரம், இந்த மாதிரி சூழலை உருவாக்க தேவையான அனைத்து மரங்களையும் நடவு செய்து ஒரு 5லிருந்து 6 அடி உயரத்துக்கு மேலே வளர்ந்ததுக்கப்புறமா இந்த கினியா புல்லை உள்ளே கொண்டு வந்தோம். இப்போ தரை முழுவதுமாக அந்த புல் பரவிருச்சு. நம்மளது பண்ணையின் உதவியாளரான நம்ம அண்ணன் பூமிநாதன் வந்து அவர் வந்து அந்த புல்லை அறுவடை செய்கிறத பாருங்கள். ரொம்ப எளிமையாக இருக்கும். நமது மாடுகளினுடைய பசுந்தீவன தேவையை வந்து நல்ல அளவில் வந்து இந்த கினியா புல் நிறைவேற்றி வருது. ரொம்ப எளிமையாக இருக்குது. பெரிய அளவிலான மேலாண்மைன்னு எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் வருடத்தில் ஒரு மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாதங்கள் வந்து இதுக்கு நம்ம தண்ணியே கொடுக்கறதே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இரிகேஷன் சிஸ்டம்னு சொல்லி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. அந்த 6 மாதங்கள் மட்டும் சொட்டு நீரில் மரப்பயிர்களுக்கு தான் தண்ணி கொடுக்குறோம். அந்த தண்ணியை பயன்படுத்திக்கிட்டே இந்த புற்கள் எல்லாமே நல்லாவே வளருது. தொடர்ந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக வந்து இதை நம்ம அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம், மாடுகள் கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய அனுபவத்தில் இந்த புல் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இது சம்மந்தப்பட்ட வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் ஸ்க்ரீனில் எங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம், தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி.